கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா Kalki two அப்படின்ற ஒரு மிக பிரம்மாண்டமான படம் ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் பார்ட்டே பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் வந்து சம்பவம் பண்ணி விட்டுருச்சு. தியேட்டர்லையும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வந்துச்சு படத்துக்கு. ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் வந்து இப்போ கேமியோ பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி ரெண்டு நாள் நியூஸ் போயிட்டு இருந்த நிலமையில இப்போ நம்ம தலைவர்கள் பார்த்தீங்கன்னா அதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஸோ அவரோட எக்ஸ் தளத்தில் பார்த்தீங்கன்னா அவரோட பேஜில் வந்து இந்த படத்தில் நான் நடிக்கிறேன், ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் வந்து இந்த படத்தில் இருக்காரு. ஸோ கமல்ஹாசனும் நானும் வந்து கூடிய சீக்கிரமே ஒரு படம் வந்து ஜாயின் பண்ணி பண்ண போகிறோம். ஸோ கமல்ஹாசனோட ரிக்வெஸ்ட்டுக்காக இந்த படத்தில் வந்து நான் இப்போ நடிக்க போகிறேன். அதனால இந்த படத்தில் வந்து நான் சம்பளம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வாங்க போகிறது கிடையாது, குறைந்த சம்பளம் தான் வாங்க போகிறேன். எனக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து இந்த படத்துக்கு கிடைச்சா போதும். பட் இந்த படத்தில் கேமியோ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நான் கமலுக்காக தான் பண்ணுறேன் அப்படின்றத அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அதை பார்த்தீங்கன்னா அவரோட பேஜில் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஏற்கனவே கமல்ஹாசன் சாருக்கு வந்து ஒரு நல்ல இம்பார்ட்டன்டான வெயிட்டான ஒரு ரோல் கொடுத்துருந்தாங்க கல்கி ஃபர்ஸ்ட் பார்ட்டில். ஸோ இப்போ Kalki two ல வந்து நல்ல ஒரு வெறித்தனமான ஒரு கேமியோ எதிர்பார்க்கலாம் நம்ம தலைவர் அப்படின்ற மாதிரி இப்போ சோஷியல் மீடியா ஃபுல்லாக நியூஸ் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் Kalki two பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய பட்ஜெட்டில் உருவாக போகுது. தமிழ் சினிமாவை பொறுத்தளவுக்கு ஆயிரம் கோடி அடிக்கிற மாதிரி ஒரு படங்கள் வந்து இன்னும் வரவே கிடையாது. ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ கூலி படம் வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி நெருங்கிருச்சு. ஸோ இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கல்கி வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் இருக்கிறனாலேயே மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங் கிடைக்கும், மிகப்பெரிய ஒரு வசூல் பண்ணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கலாம் நான் நினைக்கிறேன். இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் இதே மாதிரி சினிமா பற்றி இன்ட்ரெஸ்டான தகவலுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்ட் பண்ணுறேன். Thank you much.